Butler, Coffee coffee நான் எவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருக்கேன், காதுல விழல?
Madam. சாரி மேடம், இப்ப மணி 9. நீங்க காலையில 6 மணிக்கு எழுந்திருச்சாதான் காப்பி கொடுக்கணும்னு உத்தரவு.
உத்தரவா? யார் போட்டது? அப்படியா? குடிச்சிட்டு வந்து பேசிக்கிறேன்.
மேடம், இப்ப மணி 10. 8 மணிக்குள்ள டைனிங் டேபிளுக்கு வந்தா தான் டிஃபன் கொடுக்கணும்னு அம்மாவுடைய உத்தரவு.
அம்மாவா? நான் இந்த வீட்ல இருக்கும் போது எவடா உங்க அம்மா? Manager, manager.
Yes madam.
நான் ஹோட்டலுக்கு போன ஒரு 5000 rupees கொடு.
சாரி மேடம், எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு செக்கோ பணமோ கொடுக்க கூடாதுன்னு உத்தரவு.
யாரு அந்த அம்மாவா? உன்கிட்ட உத்தரவு போட்டாளா? நான் அக்கவுண்ட்ல சாப்பிட்டு வந்து அப்புறம் ஒன்னையும் அவளையும் பேசிக்கிறேன். டிரைவர், ஹோட்டலுக்கு போன வண்டி எடு.
Sorry madam.
என்ன?
அம்மா உத்தரவு இல்லாம யாரும் வண்டி எடுக்க கூடாதுன்னு சொல்ல சொன்னாங்க.
அம்மா அம்மா. ஏண்டி உத்தரவு போட்ட மகாராணி நீதானா?
நான் மகாராணி இல்ல ராதா, இந்த வீட்டு மருமக.
அந்த அந்தஸ்து உனக்கு எப்படி கிடைச்சது? எப்படி கிடைச்சது? இது என்னால உனக்கு கிடைச்ச அடையாளம்.
உனக்கு இது வெறும் அடையாளமா இருக்கலாம், ஆனா எனக்கு இதுதான் அஸ்திவாரம். கட்டடத்தை காப்பாத்த வேண்டிய அவசியம் இப்ப எனக்கு வந்துடுச்சு.
நீ கட்டடத்தை காப்பாத்தலடி, என் கௌரவத்தை, என் சந்தோஷத்தை, என் நிம்மதியை கெடுக்க வந்திருக்க. எதுக்காக நீ அண்ணனை உனக்கு கட்டி வச்ச? எதுக்காக கட்டி வச்ச? எனக்கு சாதகமா இருக்கணும், எனக்கு ஜாலரா அடிக்கணுங்கிறதுக்காக தான். நீ என்ன ராஜஸ்தான் மகாராணியா? என் சர்வன்ஸை விட்டு என்னை இன்சல்ட் பண்ற. எனக்கு காஃபி கொடுக்க வேண்டாங்கிற, எனக்கு டிஃபன் கொடுக்க வேண்டாங்க. ஆஃப்டர் ஆல் என் டிரைவரை விட்டு வண்டி எடுக்க வேண்டாம்னு சொல்லிருக்கேன். Who the hell do you think you're bloody?
It is too much.
I don't care. இவன் என்னை இன்சல்ட் பண்ணிட்டான். நான் யாரு? I am the daughter of Raja Sir Ratnakumar. என்ன அடக்கி ஆடுறதையோ அதிகாரம் பண்றதையோ I won't tolerate it. You see, I can't accept it. இனிமே இவ இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. Get out, get out.
Radha, வேண்டான்னு நினைச்சுதான் அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்றதுக்கு. அவ இந்த வீட்டுல சம்பளம் வாங்குற வேலைக்காரி இல்ல. ஏன் மனைவி, உனக்கு அண்ணி, இந்த வீட்டு மருமக.
அப்படின்னா
அவ அவளை மாத்திக்க முடியாது. நீ வேணும்னா உன்னை மாத்திக்கிறதுக்கு முயற்சி செய். டார்லிங், வாமா.
ராதா, உன் குணத்தை மாத்திக்குமா. வாங்க.
Insult, great insult.
எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தாமா இருந்தேன்.
என்ன விட என் அண்ணனுக்கு அந்த குட்டிச்சி பெருசா போயிட்டாளா? நேத்து வந்தவ, அதுவும் நான் பார்த்து கூட்டிட்டு வந்தவ. How is it possible?
கால்ல இருந்து தலை வரைக்கும் போத்திட்டு படுக்கிற ஆம்பளைங்க காதையும் சேர்த்து போத்திட்டு படுத்தாங்கன்னா கவலையே இல்லாம இருக்கும். திறந்து போட்டுக்கிட்டே தூங்கிடுறானுங்க, மந்திரத்துல மயங்கிறானுங்க.
அவுட்.
வா ராதா, என்ன என்னைக்கும் இல்லாம நீ ஆபீஸ் பக்கம் வந்திருக்க?
என்னைக்கும் இல்லாம உங்க பொண்டாட்டி பக்கம் சாஞ்சிட்டீங்க.
அது வந்து ராதா.
நோ, எனக்கு எந்த எக்ஸ்பிளனேஷனும் தேவையில்லை. எப்ப தங்கச்சி விட உங்களுக்கு உங்க பொண்டாட்டி முக்கியமா போச்சோ அப்பவே நீங்க வேற நான் வேறன்னு ஆயிட்டேன்.
ராதா,
என் மனசுல பிரதருங்கிற எஃபெக்ஷன் அத்து போச்சு. இனிமே நமக்குள்ள எந்த பந்த பாசமும் தேவையில்லை. எனக்கு உடனே என் ஷேரை பிரிச்சு கொடுங்க.
என்னம்மா இது? ஓ ஷேரு ஏன் ஷேர்னு பிரிச்சு பேசுறேன். எல்லாமே உனக்கு தானே. நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தானே நான்
நோ, ஏன் சந்தோஷங்கிறது ஏன் இஷ்டப்படி வாழ்றதுதான். அதுக்கு எப்ப முட்டுக்கட்டை விழுந்ததோ அதுக்கப்புறம் நான் உங்களோட இருக்க விரும்பல. எனக்கு இப்பவே this minute சொத்தை பிரிச்சு கொடுக்கற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க.
நீ என்னை விட்டு பிரிஞ்சு போறதை நான் கொஞ்சம் கூட விரும்பல.
ஆனா நான் விரும்புறேன்.
இதான் உன் முடிவா?
எஸ்.
ஓகே, எப்ப உனக்கு கல்யாணம் ஆகுதோ அப்பதான் உனக்கு சொத்து அப்படின்னு நம்ம அப்பா நம்ம குடும்ப வக்கீல்கிட்ட உயிர் எழுதி வச்சிருக்காரு.
What?
S, உனக்கு சொத்து வேணும்னா நீ கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும்.
Damn it. Bullshit. கல்யாணமா கல்யாணம். I won't marry.
என்னடி இது, 1 lakh வாங்குறதுக்கு 1000 இடத்துல கையெழுத்து போட சொல்றாரு.
அவர் ரொம்ப கண்டிப்பானவரு. ஒரு வாயா இருந்தாலும் அப்படித்தான் 1000 கையெழுத்து வாங்குவார்.
கேட்கோமா, சேட் நம்மளுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரான். பட் சொன்ன டேட்க்கு பணம் வாபஸ் தரல, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் மேல போறான், நம்மளே உள்ளே தள்ளுறான்.
சேட், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அவ பெரிய கோடீஸ்வரி. குடும்பத்துல ஒரு சின்ன குழப்பம், அதான் நீங்க சொன்ன தேதிக்கு முன்னாடியே உங்க பணத்தை அவ திருப்பி கொடுத்துருவா.
கல்லனா? அப்படி ஒரு பேரா?
அது வந்துங்க, அழகர் ஆத்துல இறங்குற அன்னைக்கு நான் பிறந்துட்டா எனக்கு கள்ளழகர்னு பேர் வைக்கிறது எங்க ஆத்தா வேண்டிக்கிருச்சுங்க. அவர் ஆத்துல இறங்குறதுக்கு முன்னாடி நான் அவசரப்பட்டு பிறந்துட்டேனா, அந்த கோபத்துல எங்க அப்பன் அழகரை முழுங்கிட்டு கல்லன்னு துப்பிட்டாருங்க.
ஃபேண்டாஸ்டிக்.
ஏயா, உனக்கு வாழ்க்கையில லட்சியமே கிடையாதா?
கோயில் இல்லாத ஊருங்களா, குறிக்கோள் இல்லாத மனுஷங்களா? நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குங்க.
என்ன?
காணி நிலம், அதுல ஒரு கரும்பு தோட்டம், நடு மத்தியில ஒரு கிணறு. கூட பணம் கிடைச்சா பம்பு செட்டு வச்சு அரைச்சிக்கிறவங்க, இல்லைன்னா கையாலே அரைச்சிருவாங்க.
இவ்வளவுதான் உன் லட்சியமா?
அம்மா, கோழி குப்பைய கலர் ஆசைப்படலாம், கோபுரம் கட்ட ஆசைப்படலாங்களா? ஏதோ என் சக்திக்கு தகுந்ததானே நான் நினைக்க முடியும்.
ஆக காணி நிலம் கரும்பு தோட்டம், இதுதான் உன் கனவா?
ஆமாங்க,
அது கிடைச்சா உனக்கு போதுமா?
தாராளமா போதுங்க.
அதுக்கு மேல ஒன்னும் ஆசைப்பட மாட்டியே?
கேட்கவே மாட்டேங்க.
நம்பலாமா?
இத பாருங்க, நம்ப கூடாது. நான் கல்லன், அதுவும் தெக்கத்தி கல்லன்.
ஓகே.